நீதி கதைகள்.
1912. உலகின் பெருமை, முழுகாத கப்பல் என்று உலகம் நம்பிய titanic. ஆனால் அந்த பெருமை ஒரு இரவில் தகர்ந்து போனது. ஏன்? என்ன என்ன தவறுகள் நடந்தது? அதை நம்பால் செவியால் உணரலாம். முதல், பனிமலை எச்சரிப்புகளை புறக்கணித்தது. அன்றைய தினம் titanic அருகிலிருந்த பல கப்பல்கள் ஐஸ்பர்க் அஹெட், டேஞ்சர் என்று எச்சரிக்கை செய்தன. ஆனால் அந்த செய்திகள் முக்கியத்துவம் பெறவில்லை. இந்த கப்பல் ஒன்றும் ஆகாது என்ற பெருமை அதை அழிவுக்கு இட்டுச் சென்றது. இரண்டாவது பெரிய பிழை, அதிக வேகம். வட அட்லாண்டிக்கின் பனிப்பகுதிக்குள் இருந்தும் titanic மிக வேகமாகச் சென்றது. வேகம் குறைத்திருந்தால் அந்த பனிமலையை விலக்க சாத்தியமே இருந்தது. மூன்றாவது, காக்கும் காவலர்களுக்கு பைனாகுலர்ஸ் இல்லை. இருளில் பனியை தூரத்திலேயே காண வேண்டிய கருவி அவர்கள் கையில் இல்லை. இதுவே விபத்தை இன்னும் துரிதப்படுத்தியது. அடுத்த பெரிய தவறு, லைஃப் போட்ஸ் குறைவு. 2200க்கும் மேற்பட்டோர் இருந்தும் வெறும் 20 லைஃப் போட்ஸ். கப்பலின் அழகு, வசதி அனைத்திலும் கவனம் கொடுத்தார்கள். ஆனால் பாதுகாப்பில் மட்டும் அலட்சியம். பனிமலையை மோதிய நேரத்தில் ஸ்டியரிங் தாமதம், பிரேக் டைமிங் தவறு. இந்த வினாடிகள்தான் ஆயிரக்கணக்கான உயிர்களை எடுத்தன. மேலும் கப்பலின் வடிவமைப்பு பலவீனம். வாட்டர் டைட் கம்பார்ட்மெண்ட்ஸ் ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு நீர் உட்புகும் வழி இருந்தது. ஒரு பகுதி மூழ்கினாலும் மற்றவை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை பனிமலையின் தாக்கத்தில் சிதறிப்போனது. இந்த எல்லா தவறுகளும், அலட்சியம், பெருமை, தவறான முடிவுகள் ஒன்றாக சேர்ந்து வரலாற்றின் மிகப்பெரிய கடல் விபத்தை உருவாக்கியது. titanic மூழ்கியது பனிமலையின் காரணமாக மட்டுமில்லாமல் மனித பிழைகளின் காரணமாக.